இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த பதினெட்டாம் அதிகாரத்தில் ரெண்டு விஷயம் நடக்கிறது. ஒன்று, இத்திரோ, அதாவது மோசேயினுடைய மாமனார் மோசேயை சந்திக்க வருகிறார். அவர் மட்டுமல்ல, மோசேயினுடைய புதல்வர்கள் அவருடைய மனைவியையும் அழைத்து கொண்டு இத்திரோ மோசேயை சந்திப்பதை நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். பெருமகிழ்ச்சியோடு அவர் சந்திக்கிறார். அவரையும் மோசே வெறும் பெருமகிழ்ச்சியோடு வரவேற்று அவருக்கு தேவையான அனைத்தையும், அதாவது உணவு படைத்து உண்டு மகிழ்கின்றனர். அவருக்கு பட்ட அனைத்து அனுபவங்களையும் ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தையும் இத்ரோவிடம் மோசே பகிர்ந்து கொள்ளுகிறார். இப்படி ஒரு ஆசீர்வாதத்தினுடைய பரிமாற்றமானது இங்கு நடக்கிறது. இதன் வழியாக தன்னுடைய இரண்டு புதல்வர்கள் கேர்சோம், எலியேசர் என்ற இருவரையும் அவர் கண்டுகொள்ளுகிறார். அவர்களோடு வாழ ஆரம்பிக்கிறார். இரண்டாவது, அவருடைய மாமனார் எத்ரோவினுடைய அறிவுரைப்படி நீதிபதிகளை, அதாவது இதுவரைக்கும் மோயிசன் தான் எல்லா பிரச்சனைக்கும் அவர் தீர்வு சொல்லி கொண்டிருந்தார், பஞ்சாயத்து செய்து கொண்டிருந்தார். இது ரொம்ப கடினமான ஒரு பணி. இதை பார்த்த எத்ரோ அவருக்கு ஒரு அறிவுரை கொடுக்கிறார். அந்த அறிவுரையின்படி ஆயிரத்தில் ஒருவர், நூற்றில் ஒருவர், ஐம்பதில் ஒருவர், பத்தில் ஒருவர், அதாவது இஸ்ரேல் மக்களிலே ஒரு குணாதிசயங்கள் திறமையையும் இறையச்சமும் நாணயமும் கொண்டு கையூட்டு பெறாத நல்ல மனிதர்களை கண்டு இவர்களை மக்கள் மத்தியில ஒரு நீதிபதிகளாக மோயிசே நியமித்து அதன்படி இவருடைய வேலை பழுவையும் அந்த நீதியினுடைய பணிகளையும் அவர்கள் செய்வதை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏறெடுத்து பார்ப்போமே. கண்டிப்பாக எவ்வாறு அது எவ்வாறு மோய்சன் தன்னுடைய பதவியையும் பணிகளையும் பகிர்ந்து கொடுத்தாரோ அதே போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் சரி, எப்போ பணிகளானது பகிரப்படுகிறதோ அப்பொழுது அது இன்னும் ஆசீர்வாதமாக மாறும். அப்படி நாம் நான் தான் என்ற அந்த தன்மையிலிருந்து இறங்கி வந்து அந்த நம்முடைய பதவிகளை அல்லது பணிகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய பண்பு நலன்களோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவி மடுப்போம். மிதியானின் அர்ச்சகரும் மோசேயினுடைய மாமனரும் ஆகிய இத்திரோ என்பவர் கடவுள் மோசேயுக்கும் அவர்த்தம் மக்களாகிய இஸ்ரேலருக்கும் செய்தது அனைத்தையும் ஆண்டவர் இஸ்ரேலை எகிப்தினின்று வெளியேறச் செய்ததையும் கேள்வியுற்றார். மோசே முன்பு அனுப்பி வைத்திருந்த அவர் அவர் மனைவி சிப்ராவையும் இரு புதல்வர்களையும் அவர் மாமனராகிய இத்ரோ அழைத்து கொண்டு வந்தார். அயல் நாட்டில் அந்நியனாக உள்ளேன் என்ற பொருளில் ஒருவனுக்கு கேர்சோம் என்று மோசே பெயரிட்டிருந்தார். என்னை பார்வோனினுடைய வாளினின்று காப்பாற்றிய என் மூதாதையனுடைய கடவுளே என் துணை என்ற பொருளில் எலியேசர் என்ற மற்றவனுக்கும் பெயரிட்டிருந்தார். பாலை நிலத்தில் கடவுளினுடைய மலை அருகில் மோசே பாளையம் இறங்கியிருக்க அவருடைய மாமனராகிய இத்திரோ மோசேயினுடைய புதல்வரோடும் மனைவியோடும் அவரிடம் வந்தார். உன் மாமனார் இத்ரோ என்ற நான் உன் மனைவியோடும் இரு மைந்தரோடும் வந்திருக்கிறேன் என மோசேக்கு சொல்லி அனுப்பினார். மோசேயும் தம் மாமனாரையும் சந்திக்க எதிர்கொண்டு வந்தார். அவர் முன் தாழ்ந்து பணிந்தார். அவரை முத்தமிட்டார். இருவரும் ஒருவர் ஒருவரிடம் நலம் விசாரித்து கொண்டு பாளையத்தில் புகுந்தனர். இஸ்ரேலுடைய நலனை முன்னிட்டு ஆண்டவர் பார்வோனுக்கும் எகிப்துக்கும் செய்தது அனைத்தை பற்றியும் வழியில் தங்களுக்கு நேரிட்ட எல்லா தொல்லைகளை பற்றியும் ஆண்டவர் தங்களுக்கு விடுதலை அளித்தது பற்றியும் மோசே தம் மாமனாருக்கு விவரித்து சொன்னார். இஸ்ரேலை எகிப்தின் பிடியினின்று விடுவிக்கையில் ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளை குறித்தும் இத்திரோ அகமகிழ்ந்தார். அப்போது இத்திரோ, ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக, எகிப்தியர் பிடி நின்றும் பார்வோன் பிடி நின்றும் உங்களை விடுவித்தவர் அவரே, அனைத்து தெய்வங்களையும் விட ஆண்டவரே உயர்ந்தவர் என இப்பொழுது உணர்ந்து கொண்டேன். ஏனெனில் ஆணவ செயல்புரிந்த எகிப்தியர் பிடி நின்று மக்களை விடுவித்தவர் அவரே என்றுரைத்தார். மோசேயினுடைய மாமனராகிய எத்திரோ கடவுளுக்கு எரிபலியையும் பலிகளையும் செலுத்தினார். ஆரோனும் இஸ்ரேலுடைய எல்லா தலைவர்களும் மோசேயினுடைய மாமனாருடன் கடவுள் திருமுன் உணவருந்தி சென்றனர்.
மா மறுநாள் மோசே மக்களுக்கு நீதி வழங்க அமர்ந்தார். காலை முதல் மாலை வரை மக்கள் மோசேயை சுற்றி நின்று கொண்டிருந்தனர். மோசே மக்களுக்கு செய்து கொண்டிருந்ததையெல்லாம் அவர் மாமனார் கவனித்தார். நீ மக்களுக்கு செய்து கொண்டிருப்பது என்ன? நீர் மட்டும் அமர்ந்திருப்பதும் மக்களெல்லாம் காலை முதல் மாலை வரை சுற்றி நின்று கொண்டிருப்பதும் எதற்கு என்று அவர் கேட்டார். மோசே தம் மாமனாரை நோக்கி, கடவுளின் தீர்ப்பை நாடிய மக்கள் என்னிடம் வருகின்றனர். அவர்களிடையில் சச்சரவு ஏற்படும் போது என்னிடம் வர ஒருவனுக்கும் இன்னொருவனுக்கும் நடுநின்று நான் நீதி வழங்குகிறேன். கடவுளுடைய நியமங்களையும் அவர் சட்டங்களையும் தெளிவுபடுத்துகிறேன் என்றார். மோசேயினுடைய மாமனார் அவரை நோக்கி, நீ செயல்படும் முறை சரியல்ல. நீரும் உம்மோடுள்ள இந்த மக்களும் களைத்து போவீர்கள். இதை உம்மால் தாங்க முடியாது. தனி ஆளாக இப்பணியை உம்மால் செய்ய இயலாது. இப்போது நான் சொல்வதை கேளும். உமக்கோர் அறிவுரை கூறுகிறேன். கடவுள் உம்மோடும் இருப்பாராக. கடவுளின் திருமுன் நீர் மக்களின் பதிலாளராக இருந்து அவர்கள் விவகாரங்களை கடவுளிடம் எடுத்துச் சொல்வீர். நியமங்களையும் கட்டளைகளையும் பற்றி நீ அவர்களுக்கு அறிவுறுத்துவீர். அவர்கள் நடக்க வேண்டிய நல் வழியையும் அவர்கள் ஆற்ற வேண்டிய பணியையும் நீர் அவர்களுக்கு அறிவிப்பீர். மேலும் மக்கள் அனைவரிலும் திறமையும் இறை அச்சமும் நாணயமும் கொண்டு கையூட்டை வெறுக்கும் பண்பாளரை கண்டுபிடியும். அவர்களை ஆயிரமவர், நூற்றுவர், ஐம்பத்தின்மர், பதின்மர் ஆகிய குழுக்களின் தலைவர்களாக நியமிப்பீர். அவர்கள் எப்பொழுதும் மக்களுக்கு நீதி வழங்கட்டும். முக்கிய விவர விவகாரங்கள் அனைத்தையும் உம்மிடம் கொண்டு வரட்டும். சிறிய காரியங்களில் அவர்களே நீதி வழங்கட்டும். ஆக உமக்கும் சுமை குறையும். அவர் அவர்களும் உம்மோடு பொறுப்பேற்பர். கடவுள் கட்டளையிடும் இக்காரியத்தை நீர் செய்தால் உம்மால் பழுவை தாங்க இயலும். இம்மக்கள் அனைவரும் தம் தம் இடத்திற்கு மன அமைதியுடன் செல்வர் என்றார். மோசே தம் மாமனாரினுடைய சொல்லை கேட்டு அவர் சொன்னபடியெல்லாம் செய்தார். மோசே இஸ்ரேல் அனைவரிலும் திறமை வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து மக்களின் ஆயிரமவர், நூற்றுவர், ஐம்பத்தின்மர், பதின்மர் ஆகிய குழுக்களின் தலைவர்களாக அவர்களை நியமித்தார். அவர்களும் மக்களுக்கு எப்பொழுதும் நீதி வழங்கி வந்தனர். கடினமான சிக்கல்களை மோசேயிடம் கொண்டு சென்றனர். சிறிய காரியங்களில் அவர்களே நீதி வழங்கினர். மோசே தம் மாமனாரை வழி அனுப்பி வைக்க அவரும் தம் நாட்டிற்கு திரும்பிச் சென்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.